இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
சாய், இனி நீங்களே சொல்லுங்க, எங்க அப்பா அம்மா பண்ண தப்ப நான் சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் சாய்? ஏதாவது ஒரு வழி இருக்கும் இல்ல சாய்?
பிரச்சனை என்னன்னா, நாம நம்மள அறியாமலேயே சொன்ன வார்த்தையையும் செஞ்ச கர்மத்தையும் நம்மளால திரும்ப பெற முடியாது. அதனால எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நாம 1000 தடவையாவது யோசிக்கணும். நீங்களா செஞ்சு வச்சிருக்கிற இந்த வேலைய என்னால சரிப்படுத்த முடியாதுன்னு தோணுது. ஆனா உங்களால உண்மையை ஏத்துக்க முடியும், உண்மையை சொல்லவும் முடியும். ஏன்னா உண்மையை ஏத்துக்க கூடிய அந்த காலம் இப்பவே வந்துருச்சு.
என் குழந்தைகளே, நான் உங்கள் சாய். என்னுடைய ஸ்தூல உடம்பு உங்கள் கண் முன்பு மறைந்து போய் எத்தனையோ காலமாகிவிட்டது. ஆனால் என் ஆத்மா அழியவில்லை. நீங்கள் பிறப்பதற்கு முன்பே நான் இங்கிருந்தேன். இப்போதும் உங்களுடனேயே இருக்கிறேன். உங்களுக்கு பிறகும்.